முதற்கொண்டு ஒரு கேள்வியாகவே இருக்குது. அதாவது ஆரம்ப காலத்துலேருந்து ஜாதகங்கள் தான் பார்த்துட்டு இருந்தாங்க, ஜோதிடம் பார்த்துட்டு இருந்தா அவங்க சில கோயில் வழிபாடுகள் சொல்லுவாங்க, பரிகாரங்கள் செய்வோம். அப்போ அந்த பரிகாரங்கள் மூலியமா நமக்கு வந்து பலன் கிடைக்கும். ஆஹ் இப்படித்தான் இத்தனை வருஷமா போயிட்டு இருந்தது. இப்போ இது வந்து சமீபத்தில் புதுசாக ஒரு எண்கணிதம், ஒரு மொபைல் நம்பரை மாத்திரம், ஏடிஎம் பின் நம்பரை மாத்திரம், ஒரு வாகன எண்கள் மாத்திரம் பலன் கிடைக்குமா அப்படிங்கிறது நிறைய கேள்விகள் இன்னும் சந்தேக கரணத்தோட மக்கள் கேட்டே தான் இருக்கிறாங்க. இது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம என்னெல்லாம் இந்த உலகத்துல புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறோமோ, எத்தனை விஷயங்களை நம்ம இதுல கண்டுபிடிக்கிறோமோ அத்தனையுமே பன்னெண்டு ராசி மண்டலம் இந்த ஒன்பது நவகிரக காரத்துவமே அதை டேக் ஓவர் பண்ணிக்கிங்க. எல்லாமே அதை எடுத்துக்கொண்டு தான் பலன் கொடுக்கும். என்ன கண்டுபிடிச்சாலும் அந்த ஒன்பது நவகிரகத்துக்குள்ள தான் அடங்கும். அப்போ நம்ம என்னெல்லாம் பயன்படுத்திக்கிறோமோ அதெல்லாம் உண்டான பலனையும் அந்த கிரகங்கள் அதனுடைய கதிர்வீச்சு மூலியமா இயக்கிட்டே தான் இருக்குது. அப்போ நாங்க சுலபமா அந்த நவகிரகங்களுக்கு எண்கள் மூலியமா நம்ம பரிகாரங்கள் ரீதியாக எண்களையே பரிகாரங்களா கொடுக்குறோம். இப்போ அந்த காலம் முதற்கொண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்திற்கு வந்து ஒன்பது நவகிரகங்கள், நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரம், நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களும் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நவகிரகங்களுக்கு வழிபாட்டு தலங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்பது நவகிரகங்களுக்கு ஆஹ் நவதானியங்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒன்பது நவகிரகங்களுக்கு நவரத்தனங்கள் கொடுத்துருக்காங்க, கலரு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி என்னெல்லாம் நம்ம கிரகக்காரத்துவம் நம்மளுடைய ஜாதகத்துல வீக்கா இருக்கோ அதை பலப்படுத்திக்கிறதுக்காக இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் ஒன்பது நவகிரகங்களுக்கும் ஒன்று முதல் ஒன்பது வரைக்கும் எண்கள் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம ஜாதகர் அடிப்படையில நம்ம எந்த கிரகம் நமக்கு வீக்கா இருக்கோ, எந்த பாவ இயங்களையோ அதை நம்ம எண்களை கொண்டு எளிமையா இயக்கிறது தான் இந்த கான்செப்ட்டுங்க, இந்த ராஜநிலை எண்கணித கான்செப்ட். இதுல இன்னும் ஒரு படி சூட்சமா உள்ள ஆஹ் இன்னும் இன்டெப்தா போகும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்குமே எண்கள் உண்டு. நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்களுக்குமே நூத்தி எட்டு எண்கள் உண்டு. அது மறைமுகமா இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த எண்களையும் பயன்படுத்தி நம்ம ஜாதகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் இயக்கலாம். இப்போ இந்த எண்கணிதம் தின் மூலமா நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இந்த ராஜநிலை எண்கணிதத்தின் மூலியமாக உங்களுடைய வருமானத்தை உயர்த்த முடியும். சரிங்களா? ரெண்டாவது, நீங்க எவ்வளவு கடன் இருந்தாலும் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. எத்தனை கடன் இருந்தாலும், எத்தனை கோடி கடன் இருந்தாலும் இந்த கலையை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து மீண்டு வர முடியும்.
அதாவது வருமானம் அப்படின்றது அதிகமாகும்.
அதுக்கு வருமானம் வந்தா தானே நீங்க கடன் அடைப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நானே லட்சக்கணக்கில் கடனாளியா இருந்த வந்த இதே திருப்பூர்ல கார்மெண்ட்ஸ் ஃபீல்ட்ல இருந்து இந்த கலையை பயன்படுத்தி நான் கடனை கட்டி மீண்டும் மேலே வந்திருக்கேன்.
ஓகே, Super super.
வந்து இப்போ வருமானத்தை உயர்த்தி இப்போ வீடு கட்டிட்டு இருக்கிறேன். அது லோன் போட்டு கட்டிட்டேன்.
இந்த எண்களை பயன்படுத்தும் போது அது சார்ந்த விஷயங்கள் பாவங்கள் இயங்கும்.
கண்டிப்பா இயங்கும்.
ம்
இயங்குகின்ற பொழுது உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான உந்துதல் அதுவே ஏற்படுத்தி கொடுக்கும்.
Super super.
அப்போ உங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் வருகின்ற பொழுது நீங்க சும்மா உட்காந்து எப்படி வேலை வருமானம் வரும்? வேலையை அதுவே கொடுக்குகின்ற பொழுது நீங்க வேலை செய்ய செய்ய வருமானம் வந்துடுது.
கண்டிப்பா.
இப்போ வருமானத்தை உயர்த்ததுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளை அதுவே ஏற்படுத்தி கொடுக்குது.
சரிங்க.
இதுதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயமே. அந்த பாவங்கள் இயங்குகின்ற பொழுது நமக்கு ஆமாங்க, ஒவ்வொரு ஜாதகங்களுக்கும் தகுந்த மாதிரி.
அதாவது நீங்க ஜாதக படி எண்களை வந்து அவரோட அதிர்ஷ்ட எண்களை எடுத்தாங்க.
இப்போ அஸ்வினியிலிருந்து ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்க இருக்கிறாங்கன்னா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரே மாதிரி ஜாதகம் இருக்காது.
சரி, கண்டிப்பா.
அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்து மேச லக்கணத்துல ஒருத்தர் பிறந்திருப்பார், ஒருத்தர் ரிஷப லக்கணத்துல பிறந்திருப்பார்.
ஆமா ஆமா
இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டுல பிறந்திருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் இண்டிவிஜுவலா தனிப்பட்ட ஜாதகமே, ஒன்று போல் ஒன்று இருக்காது.
ஆமா, கண்டிப்பா. ஆமாங்க.
இரட்டை குழந்தை ஜாதகமே ஒரே ஜாதகம் தான், இரண்டு நிமிஷம் வேறுபாட்டிலே ஒரு தலைவிதி மாறுது இல்லைங்களா?
ஆமா.
அப்போ பொத்தம் பொதுவான இந்த நட்சத்திரத்துக்கு இதை பண்ணலாம், இதை பயன்படுத்தலாங்கிற போது வெற்றி வர்றதில்லை.
ம்.
ஒரு பத்து பேர் பயன்படுத்தினாங்கன்னா நாலு பேர்த்துக்கு தான் கொஞ்சம் ரிசல்ட் கிடைக்குது, எட்டு பேர் ஆறு பேர் மைனஸ் தான் கிடைக்குது, சில பேர்த்துக்கு பலனே கிடைக்காம போகுது. அப்போ இதனாலேயே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இதெல்லாம் ஒரு தாராபலன் இயக்கிறது, நட்சத்திரத்தார் இயக்கிறதெல்லாம் அம்பட்டுன்னு சொல்றது கதையும் நம்ம கேட்டு தான் இருக்கிறோம். அது எல்லாமே உண்மைதான்.
கண்டிப்பா.
நம்ம ஜாதக ரீதியா நம்ம எப்படி அதை இயக்குறோங்கிறதான் நம்மளுடைய கேள்விக்குறி.
சூப்பர்.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இது எல்லாத்துக்குமே ஒரு எளிமையா ஒரு பொதுவாக ஒரு பலன் சொல்லணும்னா, ஒரு மருந்தகம் மெடிக்கல் ஷாப் இருக்குது அப்படின்னா அந்த மெடிக்கல் ஷாப்ல எல்லா நோய்க்கும் மருந்து வச்சிருப்பாங்க.
ஆமா,
நம்ம போய் மருந்து எல்லா மருந்து உயிர் காக்கிறதான ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட முடியாது.
கண்டிப்பா. நமக்கு என்ன பிரச்சனை?
அப்ப அங்க போய் நமக்கு என்ன தேவைன்னு டாக்டர் எழுதி கொடுக்குறாரு, அந்த மருந்து வாங்கி சாப்பிட்டா தான் நம்ம நோய் குணமாகும்.
Super super.
அப்ப நம்ம எல்லா மருந்தையும் வாங்கி சாப்பிட முடியாது. அப்ப நமக்கு என்ன நோய், நமக்கு என்ன பிரச்சனைங்கிறத தெரிந்து அதுக்குண்டான வைத்தியத்தை பண்ணும்பொழுது நமக்கு எப்படி நிவாரணம் கிடைக்குதோ அதே போலதான் ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தனித்துவமான ஜாதகமே.
Okay super.
அவங்களுடைய ஜாதகத்துக்கு என்ன ஒரு தேவைகள் இருக்குது, என்ன அவங்களுக்கு மறுக்கப்படுதோ அதை நம்ம எண்களை கொண்டு இயக்குறோம். அது மாதிரி வருமானத்தை நம்ம இயக்க முடியுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை இதில் நடத்தி வைக்க முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அந்த பாவங்களை இயக்கி குழந்தை பாக்கியத்தை உருவாக்கி கொடுக்க முடியும். இதே மாதிரி வெளிநாடு போக முடியலைங்கிறவங்களுக்கு வெளிநாடு யோகத்தை ஏற்படுத்த முடியும். தொழில் அமையலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாங்க வெளிநாடு போறதுக்கும் இதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, வெளிநாடு போவாங்க.
வெளிநாடு போறதுக்கும் அந்த எண்களை பயன்படுத்தி வெளிநாடு போறதுக்கு ஏற்படுத்தி கொடுக்க முடியும். இப்போ நிறைய பேர் எனக்கு மூன்று வருஷமா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேங்க, எனக்கு விசா கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வெளிநாட்டு வேலையை செட் ஆக மாட்டேங்குங்கிறவங்களுக்கு அந்த பாவங்களை இயக்கி கரெக்டாக அதுக்கு உண்டான எண்கள் டியூனிங் பண்ணும்பொழுது வெளிநாடு யோகம் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம்.
சூப்பர் சூப்பர். ம்.
அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போக வச்சிருக்கிறோம்.
ஓகே
திருப்பூர்ல இருந்தவரையே போக வச்சிருக்கிறோம். அவர் இப்போ துபாயில் இருக்கிறாரு.
ஓகே.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதை
இப்போ எனக்கு என்னன்னா, அந்த மொபைல் நம்பர் மாத்தும் போது தான் பண்ணணுமா, இல்ல அந்த எண்களை வந்து அவங்க வந்து தனிப்பட்ட முறையில வந்து
பயன்படுத்தலாங்க, ஆனா நீங்க அதிகமா இயக்க மாட்டீங்களே.
இயக்கமா?
இப்போ மொபைல் நம்பருங்கின்ற பொழுது நீங்க ஃபோன் வரும்போது பேசித்தாவீங்க. இப்ப நம்ம வாய் பொத்தலாம், அதோட வாய் பொத்த முடியாது.
ஆமா ஆமா.
அதை அடிச்சா நம்ம எடுத்து பேசித்தாகணும், கரெக்டுங்களா?
ம்.
ஃபோன் வந்து நீங்க எடுத்து பேசித்தாகணும். ஆனா ஒரு பாஸ்வேர்டா கொடுக்கின்ற பொழுதோ ஒரு விஷயங்களை நம்ம கொடுக்கின்ற பொழுதோ அதோட இயக்கம் குறைவா இருக்குது இல்லையா?
ஆ. ஓகே. இப்போ வண்டி வண்டி நம்பர்ல மாத்தும் போது கூட அது இருக்கு.
நீங்களா தோணிதான் அதை பயன்படுத்துவீங்க. இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா வண்டி நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் ஓட்டுவீங்க?
ஓட்டுறோம். ஆனா போன்ன்றது எப்பவுமே இருக்குது.
அப்போ உங்க கையில நீங்க எதை அதிகமா இயக்குறீங்க, ஃபாஸ்டா உங்களுக்கு நிவாரணம் வேணுங்கிற போது அதை நம்ம அதிகமா இயக்க சொல்றோம்.
எண்கள்ல
எல்லாத்துலயுமே நம்ம புகுத்துறோம், இல்லைன்னு சொல்ல வரல.
கரெக்ட்
உங்களுக்கு அதிகமா நீங்க ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவா இருக்குதோ அதுல முதல்ல நீங்க அதை பயன்படுத்துங்கன்னு தான் நம்ம சொல்றோம், வேற ஒன்றும் கிடையாதுங்க.
பண்ணுங்க. சூப்பர்.
அதே மாதிரி உங்களுக்கு இதுல என்ன நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்னா, மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம், ஒரு ஏடிஎம் பின் நம்பர் பாஸ்வேர்டு கொடுக்குறோம். ஒரு நீங்க எல்லாரும் ஒரு அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க, அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு போட்டால் தான் உங்களுக்கு பணம் வரும். அந்த பாஸ்வேர்டை மாற்றியும் அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் வர வச்சு காமிக்க முடியும், பணம் வரவை ஏற்படுத்த முடியும். அப்போ ஏடிஎம் பின் நம்பர் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். மொபைல் ஒரு பாஸ்வேர்டு நம்பர் கொடுத்து அதை பயன்படுத்த சொல்றோம். இது ஒரு படி மேலே போய் படிக்கிற குழந்தைகளுக்கு, அதாவது மொபைல் நம்பர் யூஸ் பண்ணாம படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு நம்மளால முடிஞ்ச ஏதோ செய்யணும் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு நான்கு இலக்க பாஸ்வேர்டு எண்களை கொடுத்து தினசரி எழுதிட்டு வர சொல்றோம் அவங்க ஜாதக அடிப்படையில். அது எழுதிட்டு வரும்போது அவங்க படிப்புல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருது. அந்த மாதிரியும் நிறைய சக்சஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நோய், ஆரோக்கியம். இப்போ எனக்கு நோயே தீர மாட்டேங்குதுங்க, எனக்கு ஆரோக்கிய குறைபாடு இருந்துட்டே இருக்கிறவங்களுக்கு நோயை நிவர்த்தி பண்றதுக்கும் இந்த இதில் எண்கள் இருக்கு. அதே அவங்க ஜாதக அடிப்படையில் தேர்வு செஞ்சு அவங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள்ல அந்த எண்களை நம்ம பூத்தி பயன்படுத்துகின்ற பொழுது நோய் நிவாரணம் கிடைக்குது. அதுக்குண்டான டாக்டர்ஸ் அவங்க சந்திக்கிறாங்க. அந்த மருத்துவத்துறையில அதுக்கு தகுந்த ஆளுகளை அவங்க சந்திக்க போறாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த நோய் பரிபூர்ணம் குணமாகிறத அவங்க கண் கூட உணர முடியுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொத்து பிரச்சனை, சில பேத்துக்கு சொத்து வாங்க முடியல அப்படின்னு பிரச்சனை, சில பேத்துக்கு சொத்து இருந்து அனுபவிக்க முடியலைங்கிற கேஸ் நிறைய பஞ்சாயத்து பிரச்சனை. ஒருத்தருக்கு வந்து சொத்து இருந்து அனுபவிக்க முடியல, சொத்து கடனை வாங்கி நான் வாங்கிட்டு அந்த சொத்தை மீட்டு எடுக்க முடியுமா, பேங்க்ல அடமானத்தில் இருக்குது, இன்னொருத்தர் வச்சு பணம் வாங்கியிருப்பாங்க, சொத்தை மீட்ட முடியுமா அப்படிங்கிற பிரச்சனை. இந்த மாதிரி சொத்து சார்ந்த விஷயங்கள் பிரச்சனையுமா ஒரு ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு அதுக்குரிய எண்களை பயன்படுத்தி அந்த நாலாம் பாவம் சார்ந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ண முடியும். கடனே தீர்க்க முடியலைங்க, என்னால கடனே அடைக்க முடியலைங்கிறவங்களுக்கு வருமானத்தை உயர்த்தி கடன்ல இருந்து நிவாரணம் பண்ண முடியும். இதே மாதிரி உங்களுக்கு எண்ணற்ற யோகங்களை, அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல யோகங்களை கூட செயல்படுத்த முடியும் இந்த எண்களை பயன்படுத்தி. ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம ஒரே எபிசோட்ல பேச முடியாது, இத்தனை விஷயங்கள் இதில் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு அடுத்தடுத்த எபிசோட்ல பேசலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல குபேர புள்ளின்னு இப்ப நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஜாதகத்துல இருக்கிற குபேர புள்ளி அப்படின்னு, அந்த குபேர புள்ளியுமே நம்ம எண்களை கொண்டு இயக்க முடியுங்கிறத நான் இயக்கி கொடுத்துருக்கிறேன், சரிங்களா?
சூப்பர்.
அதே மாதிரி உங்களோட யோக புள்ளியும் இந்த எண்களை கொண்டு இயக்கலாம். உங்களோட ஜாதகத்துல இந்து லக்கணத்தை இந்த எண்களை கொண்டு இயக்கலாம். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல பிளஸ் இருந்தா மைனஸ் இருக்குதான் செய்யுங்க. நம்ம மைனஸை ஒதுக்கி வச்சுட்டு பிளஸுக்கு உண்டான விஷயங்களை என்னெல்லாம் நம்ம மக்களுக்கு அதை புகுத்த முடியுமா, வாடிக்கையாளருக்கு என்னெல்லாம் அதை புகுத்தி அவங்க வாழ்க்கையில் மேன்மையடைய வைக்க முடியுமா, அது எல்லாத்தையுமே இந்த கான்செப்ட்ல நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பா. அப்ப இன்னைக்கு பதிவுல இதெல்லாம்
அதில் ஒவ்வொரு கான்செப்டா வரும்போது ஒவ்வொன்றா பேசுவோம்.
சரி.
இப்போ முதல் கட்டமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒருவருடைய ஜாதகத்துல நம்ம எண்களை பயன்படுத்தி அவங்களோட வருமானத்தை நம்ம எப்படி உயர்த்தி காமிச்சிருக்கிறோம்.